கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நான் தொடர்ந்து ரெண்டு நாட்களாய் உங்களுக்கு அறிவிப்பு மாத்திரமல்ல, நோட்டீஸ் போஸ்ட் இந்த காரியங்களை ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்று மாலை ஆறு மணிக்கு இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபையினுடைய ஊழியத்தினுடைய இருபதாவது ஆண்டு ஸ்தோத்திர பெருவிழா இன்று மாலை ஆறு மணிக்கு. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக தீர்க்கதரிசி ரெவரண்ட் டாக்டர் பால் நோவா பால்தாஸ் அவர்கள் எப்ரோன் ஊழியங்கள் திருச்சி மாவட்டத்திலிருந்து வராங்க. அதே திருச்சி மாவட்டத்திலிருந்து தீர்க்கதரிசி ரெவரண்ட் ஜே ஜான் பிரபு அவர்கள் துதி ஆராதனைக்காக வருகிறார்கள். பிரியமானவர்களே, இன்று மாலை நடக்கிற ஆறு மணிக்கு நடக்கிற இந்த ஸ்தோத்திர பெருவிழாவில் உங்களை யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்தி வரவேற்கிறேன். கலந்து கொள்ளுங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பிரியமானவர்களை, தேவ சமூகத்துக்குள்ளாக அது மாத்திரமல்ல, தேவன் பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பெரிய காரியங்களை இன்னும் செய்ய போகிறார். விசுவாசமாயிருங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் சாட்சியோடு கூட உங்கள் மத்தியில் நிற்கிறேன். நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக என்னுடைய காலத்தையும் ஒரு வயதை கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாற்பத்தி ஆறு வருஷங்கள் அருமையாக ஆச்சரியமாக கர்த்தர் நடத்தி வந்து இந்த நாற்பத்தி ஏழாவது வயதுக்குள்ளாக இன்றைக்கு கால் எடுத்து வைக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி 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 நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, ஊழியத்திற்காக எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக, ஊழியத்துக்காக, சபைக்காக, அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று மாலை நடக்கிற ஆறு மணிக்கு நீங்கள் இந்த கூட்டத்தில் இந்த ஸ்தோத்திர பெருவிழாவில் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? இது ஒரு மனமகிழ்ச்சி நாள், கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஆமேன். அல்லேலூயா. சரி, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகள் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவனுக்கு நாற்பது வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்றாம். அல்லேலூயா. மோசேக்கு நாற்பது வயது ஆகிறது. இந்த நாற்பது வயசுல அவனுக்கு ஒரு ஆசை ஒன்று வந்துருச்சு. அல்லேலூயா. என்ன? தன்னுடைய சகோதரர்களை பார்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில கூட பிரியமானவர்களே, சில காலங்கள் கடந்து போன பின்பு ஐயோ சே அவங்கள பார்க்காம விட்டுட்டுமே, அவங்கள கவனிக்காம விட்டுமே, அவங்கள போஷிக்காம விட்டுமேன்னு சொல்லி கவலைப்படுவோம்.
அது நம்முடைய வாழ்க்கையில் மா மாம்சமாக நடக்கக்கூடிய காரியங்கள் தான். ஆனால் ஒரு வயது அப்படின்னு சொல்லும்போது நாற்பது வயது என்பது நல்ல ஒரு திடகத்தமான ஒரு வயது, நல்ல என்ன அதை சொல்கிறது, நல்ல வாலிப வயது என்று சொல்ல முடியும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உறுதியான ஒரு வயது, நல்ல நிதானிக்கக்கூடிய ஒரு வயது. அல்லேலூயா. அந்த வயதில் எந்த இடத்துல இருந்து இவனுக்கு ஞாபகம் வருகிறது? பார்வோனுடைய அரண்மனையில் இருந்து நாற்பது வருஷ காலமாய் என் அன்பு தேவ பிள்ளையை வளர்ந்த இடத்திலிருந்து தன்னுடைய சகோதரர்களை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வருகிறது. இன்றைக்கு கூட நீங்கள் தொலை தூரத்தில் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளை பார்க்காம இருக்கலாம், அல்ல அன்னு வெளி தேசத்தில் இருக்கலாம், சொந்த வீட்டுக்கு வர முடியாமல் இருக்கலாம், விசா கிடைக்காமல் இருக்கலாம், பல விதமான தடைகளோடு கூட இருக்கலாம். இப்போ ஆண்டவர் உங்கள் ஆசையை நிறைவேற்ற போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எப்படியோ கர்த்தர் உங்கள் ஆசையை நிறைவேற்றுவார். இந்த இந்த காலங்கள் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற காலங்கள், இந்த காலத்திலே நம்முடைய ஆசைகளை நிச்சயம் கர்த்தர் அறிந்திருக்கிறார், நிறைவேற்றுவார். தாவீது சொல்லுகிறார், என் காலங்கள் உம்முடைய கரத்தில் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லி, வருஷத்தை நன்மையினால் முடிச்சுட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய காலங்களிலே நாம் ஏறெடுக்கிற காரியங்கள், ஆசைப்படுற காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். பதினெட்டு வயசுல எடுப்போம் பாருங்க, இருபது வயசுல எடுப்போம் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றம், கொஞ்சம் இல்லை அதிகமாக தடுமாற்றமாக இருக்கும். சொல்லுவாங்க, இருடா உனக்கு வயசாகலை, இருடா பொறுமையா இருடா, கொஞ்சம் இருடா. ஆனால் இன்னைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்ப்போம். ஆனால் என் அன்பு தேவ பிள்ளை சிறு வயதில் ஞானமாய் நடந்து கொள்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தரோடு கூட இருக்கிறவர்கள் ஞானமாய் நடந்து கொள்வார்கள். இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுடைய வயதில் நீங்கள் என்னென்ன காரியத்தை சந்திக்க முடியாம, அதை பெற்றுக்கொள்ள முடியாம, ஆசை நிறைவேறாமல் இருந்ததோ, ஆனால் ஆண்டவர் அதையெல்லாம் கவனித்திருந்து அதையெல்லாம் அறிந்திருந்து இன்றைக்கு ஆண்டவர் நான் அதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறேன். உங்கள் ஆசைகள் நிறைவேறும், உங்கள் ஆசைகள் நிறைவேறும். பயப்படாதிருங்கள். இல்லைங்க எங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுங்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? நிச்சயம் இந்த அறுபது வயசுலையும் என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் செய்ய போகிற பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருக்கட்டும், கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, ஆ தேவன் இன்றைக்கு நம்முடைய ஆசையை நிறைவேற்றப் போகிறார். மோசேனுடைய ஆசை நிறைவேறினது என்று சொன்னால் நம்முடைய ஆசைகள் நிறைவேறும். பயப்படாதிருங்கள். தொடர்ந்து தேவனோடு கூட பயணிக்க ஆசைப்படுங்க, தேவனோடு கூட இருக்க ஆசைப்படுங்க, ஆசை நிறைவேறும். அல்லேலூயா. ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்லாண்டவரே, நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் அநேக வயதுகளில் அநேக காரியங்கள் எடுத்து தோல்வி அடைந்தது உண்டு. ஆண்டவரே, இன்றைக்கு எங்களோடு கூட பேசுறீங்க. இனி நாங்கள் எடுக்க போகிற ஆண்டவரே முயற்சிகள், காரியங்கள், ஆண்டவரே ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, இந்த நாளிலும் நடக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திர பெருவிழாக்கா ஸ்தோத்திரம். இந்த மாலை ஆறு மணிக்கு ஜனங்களை கர்த்தர் கொண்டு வாங்கப்பா.
ஐந்து ஐம்பதுக்கெல்லாம் உள்ள ஆண்டவரே ஜனங்கள் நிரம்பி வழிய கர்த்தர் கிருபை செய்யுங்க. வருகிற தாசர்களை கர்த்தர் மறைத்து வெளிப்படும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீர் அப்படி செய்யப்படுவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த நாளிலும் கூட அடியனுடைய பிறந்த நாளை காணும்படியா கர்த்தர் ஆண்டவரே அடியனுக்கு ஆண்டவரே கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். நாற்பத்தி ஆறு வருஷங்கள் அற்புதம் நடத்தி வந்து நாற்பத்தி ஏழாவது வயதுக்குள்ளாக கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி ஆண்டவரே என்னை நடத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வருகை மட்டும் நடத்துவீராக ஆண்டவரே. அடியனை மனை பிள்ளைகளை நினைவு கூறும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், சபையை ஆசீர்வதிங்க, ஊழியங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்னும் அநேக ஜாதி ஜனங்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமான ஊழியக்காரனாய் கர்த்தர் நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வயதை காணும்படியா ஆண்டவரே வயதுக்குள்ளாக கொண்டு வந்து நிறுத்தினதற்காக ஆண்டவரே தொடர்ந்து நடத்தப்படுவதற்காக கொடான கோடி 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 நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பெரிய காரியத்தை செய்யும் ஆண்டவரே, உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி ஒரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசைகள் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்னு சொல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.